ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூவோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பூ வந்து கொஞ்சம் இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் சிரமமாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இதை வந்து எடுத்துக்கிட மாட்டேக்காங்க. சமையலில் வந்து இதை எடுத்துக்கிட மாட்டேக்காங்க. இது வந்து டைம் ஆகும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இதை எடுத்துக்கிட மாட்டேக்காங்க. ஆனால் இதில் நிறைய நன்மைகள் வந்து நிறைஞ்சி கெட்டு கிடக்குதுங்க. அதனால் வாழைப்பூவை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. இதில் நிறைய நன்மைகள் வந்து நிறைஞ்சு கிடக்குது. இதில் அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போங்க. இந்த வாழைப்பூவை பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க அடிக்கடி வந்து இந்த வாழைப்பூவை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்குங்க. உடலுக்கு தேவையில் வந்து துவர்ப்பு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால கணையம் வந்து உங்களுக்கு வலுப்பெறுங்க. கணையத்தில் உங்களுக்கு கணையம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்தாலும் கூட உங்களுக்கு கணையத்தை வந்து நல்லா வலுப்பெற செய்கிறதுக்கும் இந்த வாழைப்பூவை நீங்கள் அடிக்கடி வந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால இருமல் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிச்சாலே லைட்டாக சளி பிடிச்சாலே இருமல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இருமல் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வாழைப்பூ கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு இருமலை வந்து நல்லா குணப்படுத்துங்க. உடம்புல ஏற்படக்கூடிய அரிப்பை தடுக்கும், வியர்வை நாற்றத்தை நீக்கும், தாது வளர்ச்சிக்கு மிகவும் சிறந்தது இந்த வாழைப்பூவுங்க. அதே மாதிரி மூளையை வந்து குளிர்ச்சி அடைய செய்யுங்க. வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா மலட்டுத்தன்மை நீங்கும் மற்றும் உடல் சூடு வந்து குறையுங்க. உடலில் வந்து சூடு இருந்துச்சு அப்படின்னாலே வந்து நமக்கு உடலில் நிறைய நோய் வந்துடும். அந்த உடல் சூட்டை குறைச்சாலே பாதி நோய் குறைச்ச மாதிரி தான். ஸோ உடல் சூட்டு சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த வாழைப்பூ வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த வாழைப்பூவை ரசம் வச்சு வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் நோய் வந்து தடுக்கப்படுங்க. அதே மாதிரி வந்து வாழைப்பூவை உணவாக வாரத்தில் ஒரு ரெண்டு முறை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தில் அந்த கொழுப்பு தன்மை உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பசைத்தன்மை குறைஞ்சி ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு சீராக இருக்குங்க. எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் நல்லா சீராக போகிறதுக்கு இந்த வாழைப்பூ வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன், இரும்புச்சத்து இதெல்லாம் வந்து உட்கிரகிக்கப்படுறதுனால ரத்த சோகை நோயுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி வாழைப்பூவை அடிக்கடி உணவில் வந்து நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது அல்சர் புண்கள் வந்து விரைவில் குணமடையுங்க. அல்சர் புண் இருக்கிறவங்க வாழைப்பூவை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைவுனால பல் ஈறுகளில் வீக்கம், ரத்த வடிதல், அப்புறம் வந்து பல் கூச்சம், பல்களில் சொத்தை ஏற்படுறது, வாய் மற்றும் பற்களில் கிருமிகள் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த வாழைப்பூவுக்கு வந்து ரொம்பவே வந்து இருக்குதுங்க. இந்த வாழைப்பூ சிறந்த ஒன்றாக கருதப்படுது. இந்த பல்வலி சம்மந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு இந்த வாழைப்பூ வந்து சிறந்த ஒன்றா கருதப்படுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி செய்யக்கூடிய வல்லமை கொண்டது இந்த வாழைப்பூங்க.
மலச்சிக்கல் பிரச்சனை, மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே சிக்கலாயிரும். காலையில் வந்து மோஷன் போகலன்னா வந்து அன்றைக்கி வந்து நமக்கு உடம்பு ஃப்ரீயாகவே இருக்காது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கக்கூடியது. அதே மாதிரி சிறுநீரக கற்கள் அடைப்பை வந்து சரி செய்யக்கூடிய வல்லமையும் அந்த வாழைப்பூவுக்கு இருக்குதுங்க. பெண்கள் வந்து இதை அடிக்கடி சாப்பிட்றதுனால அந்த கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை அகற்றி அந்த கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றும். அதாவது குழந்தை தங்குறதுக்கு தேவையான நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடிய தன்மையும் இந்த வாழைப்பூவுக்கு இருக்குங்க. வாழைப்பூவில் ஏராளமான நன்மைகள் நிறைஞ்சு கிடக்குது. ஆனால் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சோம்பேறி பட்டுட்டு இதை வந்து நம்ம வாங்குறதே கிடையாது. இது கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வாங்குறது. ஆனால் இதில் வந்து நிறைய நன்மைகள் வந்து கொட்டி கிடக்குதுங்க. கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு முறை எடுத்துக்கிட்டது ரொம்பவே நல்லது. வாழைப்பூ உடம்புக்குமே வந்து இதில் துவர்ப்பு தன்மை இருக்கனால உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான மருந்துங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.